ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நைட்டு சாதம் ஒரு கப் வந்து மீதமாயிடுச்சு. அதை வீணாக்க வேண்டாமே, நாள் முழுக்க ஓடுறது இதுக்கும் தானே அப்படின்றதுனால சரி ஓகே சப்பாத்தியாக மாற்றிடலாம் அப்படின்றது தான். அந்த ஒரு கப் சாதத்தை வந்து நான் மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து அந்த அரைச்சி எடுத்த பேஸ்ட்டை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அது கூட 3 ஸ்பூன் வந்து கோதுமை மாவு ஆட் பண்ணியிருக்கேன், 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கேன், தேவையான சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். கையில் வந்து ரொம்ப ஒட்டுற மாதிரி இருந்தால் நீங்கள் கோதுமை மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து கரெக்டாக இருந்தது இந்த குவான்டிட்டிக்கு. நல்லா அதை பிசைஞ்சிக்கலாம். நார்மலாக சப்பாத்திக்கு கோதுமை மாவு மட்டும் பிசையும் போது ஏதாவது ஆட் பண்ணுவோம்ல, தயிர் இல்லைன்னா சிலர் வந்து மில்க் ஆட் பண்ணுவாங்க சாஃப்டாக வர்றதுக்கு. அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து இதை நைட்டு சாதம் அடித்து கலந்துருக்கோம், அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் கையில் ஒட்டுற அளவுக்கு அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால தான் கோதுமை மாவு போட்டு பிசைகிறோம் நம்ம. இப்போது நான் எதுவுமே ஆட் பண்ணலை, அந்த கோதுமை மாவும் அரிசி மாவு மட்டும். ஏன்னா கையில் ரொம்ப பிசு பிசுன்னு ஒட்டாமல் இருக்கணுன்றக்காக ஆட் பண்ணுறேன், அது பைண்ட் ஆகிறதுக்காக. இப்போது எல்லாத்தையும் நம்ம பிசைஞ்சாச்சு. உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெரியும், நார்மல் சப்பாத்தி மாவு மாதிரி தான் இருக்கும், ஆனால் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதை வந்து நம்ம இப்போ டிவைட் பண்ணிக்கலாம். பால்ஸாக உருட்டி நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி வச்சிடலாம். வச்சுட்டு நார்மலாக சப்பாத்திக்கு நம்ம எப்படி திரட்டுவோமோ அதே மாதிரி தான் கோதுமை மாவு தூவிட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். அந்த தேய்க்கும் போது உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்தால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட கோதுமை மாவு வந்து நல்லா தூவிக்கோங்க. மேலே தூவிட்டு நீங்கள் உருட்டினீங்கன்னா கரெக்டாக வரும். இப்போ வந்து தவா சூடு பண்ணிக்கலாம். தவா சூடு பண்ணிவிட்டு நம்ம இதை போட்டு எடுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் எதுவுமே ஆட் பண்ணலை, வெறும் சாதம் தான் அதிகமான குவான்டிட்டி இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப உப்பி அப்படி வராது, பலூன் மாதிரிலாம் வராது. நீங்கள் வந்து இதிலே கோதுமை மாவு 3 ஸ்பூனுக்கு 6 ஸ்பூன் அந்த மாதிரி ஆட் பண்ணி கோதுமை மாவோட குவான்டிட்டி கொஞ்சம் அதிகப்படுத்துனீங்கன்னா நல்லா உப்பி வரும். அதுக்கும் நான் டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியணுன்றக்காக, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியணுன்றக்காக நான் அதுலேயும் ஒரு சின்ன கிளிப்பிங் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது வந்து ரெண்டுமே நான் நார்மலாக அந்த சாதம் தான் அதிகமான குவான்டிட்டி இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம சப்பாத்தி கோதுமை மாவில் போடுறதா இருந்தால் டக்குன்னு நம்ம சப்பாத்திக்கு பிசைஞ்சிடலாம். இது வந்து சாதம் வீணாகக்கூடாதுன்னு தானே நம்ம பண்ணுறோன்றனால நான் வந்து கோதுமை மாவு ரொம்ப கம்மியாக தான் ஆட் பண்ணேன். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து கோதுமை மாவு அதிகமாக ஆட் பண்ணது, அது வந்து உப்பி வரும் உங்களுக்கு. ஃபைனலாக பார்த்திங்கன்னா சாதம் வீணாகலை, ரொம்ப சாஃப்டாக இருந்தது. யாருமே சாதத்தில் செஞ்சுருக்கோன்றதை கண்டே பிடிக்கல, அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது, ரொம்ப சாஃப்டாக இருந்தது. நம்ம கையில் அப்படி பிக்கிறதுக்கு வந்து கையில் அப்படி கிழிச்சாலே அப்படியே கிழிஞ்சு வந்தது, அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. சாதம் வீணாகாமல் ஏதாவது ஒன்று பண்ணணுன்னா நீங்கள் சப்பாத்தி உங்கள் வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்கன்னா சட்டுன்னு சப்பாத்தி செஞ்சு கொடுத்துருங்க. சாதம் வீணாகாது. சாதத்தை வீண் பண்ணுறது ரொம்ப தப்பு இல்லை. அதனால தான் டக்குன்னு இதை செஞ்சு இப்போது உடனே காலி ஆயிடுச்சு. சாப்பிட்டு காலி பண்ணியாச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்தது, சாஃப்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சாதம் மீதி அனுப்போ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.